அளபெடையில என்னென்ன இருக்கு? செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடைன்னு 3 இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது செய்யுளிசை அளபெடை. செய்யுளிசை அளபெடைன்னா என்னன்னா, செய்யுளில் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்ய உயிரெழுத்துக்கள் அளபெடுக்கும். அதாவது ஒரு இடத்துல சத்தம், ஒரு ஓசை உங்களுக்கு குறைவா இருக்கு. அதை நிறைவு பண்றதுக்காக அளபெடுக்கிறது தான் செய்யுளிசை அளபெடை. இதுல என்னென்ன எழுத்து மோஸ்ட் காமனா வரும் அப்படின்னா, பெரும்பாலும் ஆ, ஓ வந்தாலே போட்டுருவாங்க. ஆனா ஊ எழுத்தும் செய்யுளிசை அளபெடையில வரும். இல்லை ஊங்கிறது இன்னிசையிலயும் வரும். நம்மளுக்கு எப்படி இது ரெண்டுக்கும் வித்தியாசம்? ஊங்கிறது ரெண்டுலயுமே வருதே, அப்ப நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இந்த செய்யுளிசை அளபெடை 2 அசை சீர்கள்ல மட்டும்தான் வரும். செய்யுளிசை அளபெடை 2 அசை பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு 2 அசை சீர் மட்டும்தான் வரும். இந்த 2 அசை சீர்கள்ல மட்டும்தான் செய்யுளிசை அளபெடை வரும். அதாவது ஒரு 4 லெட்டர் 3 லெட்டருக்குள்ள இருந்தா செய்யுளிசை போடுங்க. இல்ல எழுத்துக்கள்லாம் நிறைய இருக்கு, 5-6 லெட்டர் இருக்கு அப்படின்னாலே இன்னிசை. அது இருந்து ஊங்கிற லெட்டர் வரணும். வந்தா இன்னிசை போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ காதல், இங்க ஒரு நெடில் எழுத்து வந்திருக்கு, அளபெடுத்து அதுக்கு இனமான குறில் குற்றெழுத்து நம்மளுக்கு இங்க பக்கத்துல வந்திருக்கு. இப்ப படாம், படாம்னா இட்டு கூட்டல் ஆ. இப்போ ஆவோட இனமான எழுத்து என்ன? பக்கத்துல ஆ குறில் எழுத்து வந்திருக்கு. ஓ ஓதல், ஓக்கு இனமான குறில். அடுத்தது நம்ம பார்க்க போறது இன்னிசை அளபெடை. இன்னிசை அளபெடைனா ஓசை நம்மளுக்கு சரியா தான் இருக்கு, ஓசை குறையவே இல்லை. ஆனா ஓசை குறையாத போதும் இனிய ஓசைக்காக சொல்லும்போது கேட்க நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்சம் நீட்டி சொன்னா அழகா இருக்கு, கேட்க நல்லா இருக்குன்னு இனிய ஓசைக்காக உயிரெழுத்துக்கள் அளபெடுத்துச்சுன்னா அது இன்னிசை அளபெடை. இது எத்தனை அசையில வரும்? 3 அல்லது அதற்கு மேற்பட்ட அசை சொல்ல தான் வரும். இதே 2னா செய்யுளிசை அளபெடை. இதுல என்ன லெட்டர் நம்மளுக்கு அளவெடுத்து வரும் மோஸ்ட்லி அப்படின்னா ஊங்கிற எழுத்து தான் வரும். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, கெடுப்பதுவும். இப்ப ஊ வந்துருச்சா? இப்ப இந்த எப்படி பிரிக்கலாம்? இத்து கூட்டல் ஊ. அப்ப இங்க ஊங்கிற லெட்டர் தான் அளவெடுத்திருக்கு, அதுக்கு இனமான குற்றெழுத்து ஊ இங்க வந்திருக்கு. எடுப்பதுவும் உண்பதுவும் செல்வதுவும் இது மாதிரி ஊங்கிற எழுத்து வந்துச்சுன்னா இன்னிசை அளபெடை. அதுவும் 3 அசைக்கு மேல வந்துச்சுன்னா இன்னிசை அளபெடை. இதுக்கு மாத்திரை எவ்வளோ? ஒரு நெடிலுக்கு 2 மாத்திரை, பக்கத்துல ஒரு குறில், இதுக்கு ஒரு மாத்திரை. அப்ப 2 + 1 3 மாத்திரை. செய்யுளிசைக்கும் 3 மாத்திரை, சொல்லிசை அளபெடைக்கும் 3 மாத்திரை, அதாவது உயிரளபெடைக்கு 3 மாத்திரை. அப்போ செய்யுளில ஒரு பெயர் சொல் இருக்குங்க இல்லையா, அந்த பெயர் சொல் வந்து ஒரு வினையா மாறும். ஒரு பெயர் வந்து எச்ச சொல். எச்ச சொல்னா என்ன அர்த்தம்? அதாவது அந்த அந்த எழுத்து முற்று பெறாம இருக்கும், இன்கம்ப்ளீட் வேர்டும்பாங்க. எச்ச சொல்ல ஒரு பெயர் சொல் ஒரு இன்கம்ப்ளீட் வேர்டா மாறுது, உங்களுக்கு வினை எச்சமா மாறுது அப்படின்னா, மாறி அளபெடுத்துச்சுன்னா அது பேரு சொல்லிசை அளபெடை. இறுதியில இது என்ன எழுத்து வரும்? சொல்லிசை என்ன எழுத்து வந்தா சொல்லிசை போடலாம்னா இ, ய இந்த எழுத்து வந்துச்சுன்னா சொல்லிசை அளபெடை போட்டுடலாம். எடுத்துக்காட்டு தழியி, உரநசையி அப்படின்னு ஈங்கிற எழுத்து வந்துச்சுன்னா சொல்லிசை அளபெடை.